பதினொரு வயது பாடசாலை மாணவனுடன் தகாத உறவிலிருந்த ஆசிரியைக்கு நேர்ந்த கதி. அமெரிக்காவில் பதினொரு வயது பாடசாலை மாணவனுடன் தகாத உறவிலிருந்த இருபத்தி நான்கு வயதான ஆசிரியை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்திலுள்ள ரிவர் கிரெஸ்ட் தொடக்க பாடசாலையின் ஆசிரியையாக பணியாற்றி வந்த இருபத்தி நான்கு வயதான மேடிசன் பெர்க்மென் அதே பாடசாலையில் பயிலும் பதினொரு வயது மாணவருடன் தகாத உறவில் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான ஆசிரியைக்கு இன்னும் மூன்று மாதங்களில் அவரது காதலருடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தன்னிடம் பயிலும் மாணவருடன் மேடிசன் தினமும் தொலைபேசியில் பேசி வந்துள்ளார். இதனை அந்த மாணவரின் பெற்றோர் கவனித்து மாணவரின் போனை சோதித்த போது இருவரும் ஆபாசமான குறுஞ்செய்திகளை பகிர்ந்து வந்தது தெரிய வந்திருக்கின்றது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் விசாரணை நடத்தி ஆசிரியை மேடிசன் பெர்க்மனை கைது செய்திருக்கின்றனர். மேலும் மேடிசனின் கைப்பையில் அவருக்கும் மாணவருக்கும் இடையிலான தகாத உறவை விவரிக்கும் வகையில் கைப்பட எழுதிய குறிப்புகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை வகுப்பறையில் உணவு இடைவேளை உள்ளிட்ட நேரங்களில் மாணவரிடம் ஆசிரியை மேடிசன் பெர்க்மன் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார் என போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பதினொன்று வயது மாணவரின் பெற்றோர் கடந்த டிசம்பர் மாதம் ஆப்டன் ஆல் சுற்றுலா தலத்துக்கு சென்றபோது ஆசிரியை மேடிசன் பெர்க்மனை அழைத்து சென்றுள்ளனர். அப்போதுதான் மாணவரின் தொலைபேசி இலக்கம் தனக்கு கிடைத்ததாக போலீசாரிடம் மேடிசன் குறிப்பிட்டுள்ளார். அதே மாதத்தில்தான் மேடிசனுக்கு அவரது காதலருடன் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை அளித்துள்ளதாக சம்பந்தப்பட்ட பாடசாலையின் தலைமை ஆசிரியர் கிம்பர்லி ஆஸ்டிஹியூஸ் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் ஆசிரியை மேடிசன் பெர்க்மனுக்கு இருபத்தி ஐயாயிரம் டாலர் அபராத தொகையுடன் நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கின்றது. மேலும் அவர் பாடசாலை வளாகத்தில் நுழையவோ பள்ளி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவோ கூடாது எனவும் உத்தரவிட்டு வழக்கை வரும் முப்பதாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கின்றது.